செங்கல்பட்டு மாவட்ட பூப்பந்தாட்ட கழகம் மற்றும் மாமல்லபுரம் பல்லவர்கள் பூப்பந்தாட்ட குழு இணைந்து நடத்தும் மாவட்ட அளவிலான சப் ஜூனியர் பூப்பந்து பட்டய போட்டிகள் 2025-2026 ஆண்டிற்கான போட்டிகள் 19.07.2025 சனிக்கிழமையான இன்று மாமல்லபுரம் பூஞ்சேரி அரசு மேல்நிலைப் பள்ளி மைதானத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் பல பூப்பந்தாட்ட குழுக்கள் விளையாடி வருகின்றன. EDIT MEDIA WORKS சேனலுக்காக சேவர்தினி ஏழுமலை.
அரசினர் உயர்நிலைப்பள்ளி மாமல்லபுரம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 89 பேட்சில் வந்து 10th முடிச்சிருந்தோம். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 85 84 அந்த ரேஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த பூப்பந்து அந்த பேட்மிண்டனில் வந்து ஒரு பிளேயராக இருந்தேன். ஒரு பால் எடுத்து போட்டோமோ இல்லை பேட் பண்ணமோ அப்படின்றது அது வேறு விஷயம், ஓகேவா? ஆனால் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் யாருமே பண்ணலை அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டாம். அப்போ கூட இன்னைக்கு வந்து பலதரப்பட்ட மக்கள், அதாவது நம்ம யானை வரதன் அப்படின்றவர் வந்து காலையில் டிஃபனோட ஒரு ஜோனல் இன்னைக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல டீம் வந்து கலந்துருக்கு. முதல் முறையாக வந்து மாமல்லபுரத்தில் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வேண்டிய காலை டிஃபன் வந்து யானை வரதன் கொடுத்துருக்காரு. அது அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் மத்தியானம் பார்த்தீங்கன்னா லயன்ஸ் கிளப் வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு அவங்க பசங்களை இதில் அனுப்புகிறாங்க அப்படின்னா எந்த விஷயத்துக்கு வேண்டி அவர் போகிறாரு அப்படின்றது தெரியணும். அவர் உண்மையிலேயே பேட்மிண்டன் தான் போகிறாரா அப்படின்னு அதெல்லாம் ஒரு நம்பி அனுப்புகிறாங்க அப்படின்னா அதுக்கு வேண்டிய காரணம் பாலன். ஸோ அவர்கிட்ட போனால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நல்லாவே பண்ணியிருக்காரு. அந்த விஷயத்தை நான் பாராட்டுறேன்.
அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் சப் ஜூனியர் செலெக்ஷன் நடக்குது. அதுக்கான போட்டிகள் தான் இங்கே வந்து இன்றைக்கி காலையில் 6 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சாயந்தரம் 5 மணிக்கு முடியுது. அதுக்கு தேவையான உதவிகள் நிறைய குழு வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அது பார்த்திங்கன்னா உணவு, அதாவது காலை சிற்றுண்டி பார்த்திங்கன்னா நம்ம யானை வரதன்றவர் கொடுக்குறாரு. அப்புறம் மதியானம் பார்த்திங்கன்னா லயன்ஸ் கிளப் மூலிமா சாப்பாடுகள் அதெல்லாம் கொடுக்குறாங்க. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா முருகன்றவர் வந்து டீ காஃபி அதெல்லாம் கொடுக்குறாங்க. மற்றபடி எல்லா நிறுவனமும் ஆளுக்கு ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிறந்த முறையில் அது பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இது எதுனா என்ன நடக்குதுன்னா, நம்ம செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் கிட்டத்தட்ட நம்ம ஆண்கள் பிரிவில் 10 பேரும் பெண்கள் பிரிவில் 10 பேரும் எடுத்து தேர்ந்தெடுத்து அடுத்த மாதம் 16, 17 தேதியில் மதுரையில் நடக்கிற ஸ்டேட் லெவல் மேட்ச்சில் கலந்துக்க போகிறாங்க. அதுக்கான 10 பேர்கள் தான், ஆண்கள் 10 பேர், பெண்கள் 10 பேர் இங்கே தேர்ந்தெடுத்துக்கான போட்டிகள் ஆரம்பிக்க போகிறோம். சற்று நேரத்தில் இது பர்டிகுலர் ஸ்டார்ட் பண்ணி நல்ல விதமாக முடித்து எல்லாருக்குமே பிரைஸ்லாம் கொடுத்து முடிக்க போகிறாங்க.
அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் பூப்பந்தாட்டம் நடைபெற்றது. பூப்பந்தாட்டத்திற்கு மல்லை 96 97 முன்னாள் மாணவர் நல சங்கத்தை வரவேற்றனர்.
அந்த வரவை ஏற்று இந்த விழாவை நான் சந்தித்த போது தான் தெரியுது. இதில் சில டொனேட்டு வந்து அப்படி சாப்பாடு செலவு, மதிய உணவு, டீ அது அனைத்தும் வந்து ஒரு ஒரு நண்பர் பண்ணியிருந்தார். அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இதேமாரி இந்த மாணவ மாணவிகளை மேலே மேலே வளர என் சங்கத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன்.
எல்லாரும் நல்லா விளையாடணும், உடல் ஆரோக்கியத்துக்கு.
96 97 முன்னாள் மாணவர் நல சங்க துணைச் செயலாளர் இருக்கேன் ஸ்டாலின்.
இது வந்து நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறது.
எங்களுடைய சங்கத்தை வந்து இந்த பூப்பந்தாட்ட விழா இங்கே Mamallapuram பூஞ்சேரி அரசாங்க பள்ளியில் நடத்துகிறாங்க.
இதை நல்லா வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும்.
அது ஒரு சிறப்பு விருந்தினராக எங்களுடைய சங்கத்தை கலந்துக்க சொன்னாங்க.
அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள். நன்றி.
நாங்களும் கலந்துக்கணும். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
தேங்க்யூண்ணா.
இந்த மாதிரி ஒரு பூப்பந்து விழாவை வந்து எங்களை யாரும் ஒரு வரவேற்பு கொடுத்தது கிடையாது.
அண்ணன் பாலன் அவர்கள் இப்பொழுது கௌரவித்துக் கொள்ள இருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய விளையாட்டுக்குழு சார்பாக
சங்கம் ஆரம்பித்து 3 வருஷம் தான் ஆகுது. நாங்கள் எவ்வளவோ மாணவர்கள்லாம் உதவியெல்லாம் செஞ்சுருக்கோம், இன்னும் உதவி செய்வோம்.
திரு ஆனந்த் பாபு அவர்கள் சால்வை அணிவித்துக் கொள்கிறார்.
இதுதான் எங்களுடைய சங்கம் ஆரம்பிச்சது. இந்த Mamallapuram நகராட்சி சேர்மன் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். மற்ற ஒரு சில முக்கியமான அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. அதேமாதிரி இங்கே வந்திருக்க மாணவ மாணவிகளுக்கு இந்த விளையாட்டு யார் யார் விளையாட போகிறாங்களோ மற்ற எல்லாருக்கும் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுக்கறதுக்கு நம்ம யானை வரதுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் ரொம்ப சந்தோஷப்படுத்துகிறேன். அப்புறம் மதியம் வந்து லஞ்ச் கொடுக்குறது லயன்ஸ் கிளப் Mamallapuram, அவங்க ஒரு சிறப்பான முறையில் வந்து செயல்படுறாங்க ஆல்ரெடி. அவங்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அண்ணன் நம்முடைய மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன்
மற்றபடி இந்த மாமல்லபுரத்தில் ஒரு பல்லவர் சிற்ப வழிகாட்டி சங்கம் ஒன்று இருக்குது.
கந்தன் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்கள்.
அது ஒரு கைட் சங்கம். அதில் ஒரு முக்கியமானவராக இருக்கவர் வி பாலன். அவரை வந்து நாங்கள் ரொம்ப ரொம்ப ஒரு உயர்த்தி தான் பேசி ஆகணும். ஏன்னா அவர் வந்து எவ்வளவோ மாணவர்களை வந்து ஒரு நல்ல முறையில் வந்து வழிநடத்தி ஒரு அல்லும் பகலும் இரவுமா சேர்ந்து ஒரு டீச்சிங்கு, ஒரு கோச்சிங் கொடுத்து, ஒரு கபடி போட்டோ, ஒரு கொக்கோவோ, ஒரு அத்லெட்டிக்ஸோ எவ்வளவோ கொடுத்து அந்த மாணவர்களை வந்து அவங்களுடைய வாழ்க்கையை ஒளிச்சுடர மேலே மேலே எங்கேயோ எடுத்துகிட்டு போயிருக்காரு.
விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மனமார்ந்த
எங்களுக்கு கூட அந்த அளவுக்கு நேரம் கிடையாது. ஆனால் இதுக்கப்புறம் நாங்களும் இந்த மாதிரி ஒரு நேரம் எடுத்துகிட்டு எங்களால் முடிஞ்ச ஒரு முயற்சி செஞ்சு விளையாட்டுன்றது இப்போதைக்கு மாணவர்கள் மத்தியில் ரொம்ப குறைஞ்சிட்டு வருது.
கூடுவாஞ்சேரி பூப்பந்தாட்ட கழகத்தினுடைய செயலாளர் திரு மற்றும் மாவட்டத்தினுடைய துணை தலைவர் திரு வில்லியம் சார் ஒரு சில வார்த்தைகள் பேசுவாங்க.
பட் இருந்தாலும் இங்கே வந்து ஒரு சிறப்பான முறையில் வந்து ஒரு விளையாட்டை வந்து ஒரு ஊக்குவித்துவம் கொடுத்துருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுக்கு சார் வேல்முருகன் சாரை வந்து நான் கண்டிப்பாக பாராட்டுவேன். ஏன்னா அவர் வந்து நான் காலேஜ் செங்கல்பட்டு காலேஜ் படிக்கும் போதே எனக்கு வந்து ஒரு கோச்சர் வந்து வேல்முருகன் சார் தான். அப்போ ராமகிருஷ்ணா ஸ்கூலில் இருந்தார்.
அனைவருக்கும் நன்றி.
இப்போ அந்த வேல்முருகன் சார் வந்து ஒரு ட்ரைனிங் கொடுக்குறதுனால வந்து எவ்வளோ பேர் இப்போ தமிழ்நாடு ஸ்டேட்டில் போயிருக்காங்க.
விளையாட வந்த அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் இது ஒரு சிறப்பான ஒரு வாய்ப்பு உங்களுடைய ball batmittan
அவங்கள ஸ்டேட்டு முடிச்சிட்டாங்கன்னா இப்போ ஜூனியர், சீனியரு, இந்த இண்டிவிஜுவல் டிவிஷனு, டிஸ்ட்ரிக்ட்லாம் எல்லாம் அது மாதிரி அடிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டானுங்க பசங்க.
விளையாட்டை நோக்கி.
அவனுடைய வாழ்க்கை வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு மேலே போயிட்டே இருக்கும் போது கண்டிப்பாக அவனுங்க வந்து அந்த மேலே போகும்போது தான் எங்களை பற்றி நினச்சி
ஸோ உங்கள் திறமையை சிறப்பாக வெளிப்படுத்துங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
Thank you sir.
பார்ப்பாங்க. ரொம்ப நன்றிங்க.
அடுத்தபடியாக
Thank you.
சென்ட் ஜோசப் பொறியியல் கல்லூரியினுடைய இருந்து வருகை தந்திருக்கின்ற எங்கள் மாணவர்கள் இருவருக்கு நல்ல கல்வியை கொடுத்திருக்கின்ற சென்ட் ஜோசப் இன்ஜினியரிங் காலேஜ் சென்னை அதிலிருந்து வந்திருக்கின்ற கோச் மற்றும் மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் இருக்கின்ற திரு பாலாஜி அவர்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம். பாலாஜி அவர்தான் மாணவர். அவங்க வந்து காலேஜ் ஜாயின் பண்ணிருக்காங்க. அவங்க தான். மேலும் நமது மாவட்டத்தை சார்ந்த பேட்ரன் அண்ணன் சார்லஸ் அவர்களையும் முன்னாள் மேலாளர் ஆகிய அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். மாவட்டத்தினுடைய ஆலோசகர் அட்வைசர் போலீஸ் பாலு சார் அவர்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம். மாவட்டத்தினுடைய தலைவர் திரு சந்திரசேகர் அவர்களை வருக என்று வரவேற்கிறோம். மாவட்டத்தினுடைய பொருளாளர் அண்ணன் கணேசன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். உதவி தலைவர் அண்ணன் கந்தன் அவர்கள் திருக்கழுக்குன்றம் பால்பன் கிளப்ல இருந்து அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். Guduvancheri ball badminton club, Golden Kings ball badminton club Guduvancheri வருகை இருக்கின்ற திரு வில்லியம் அவர்களை வருக என்று வரவேற்கிறோம். நமது மாவட்டத்தினுடைய மற்ற பூப்பந்தாட்ட குழுக்களுடைய செயலாளர்கள், தலைவர்கள், பயிற்சியாளர்கள், மேலாளர்கள் அனைவரையும் நமது பூப்பந்தாட்ட சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறோம். அண்ணன் செந்தில் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்க முன்னாடி ஒரு யூடியூப் எடுத்து ரொம்ப பிரபலமா எங்க கிளப் வந்து ஒரு ஒரு நல்ல நிலை கொண்டு போனார். அவர்களை வருக வருக வரவேற்கிறோம். உடன் மாணவர்களுடைய விளையாட வந்திருக்கின்ற அனைத்து மாணவ மணிகளையும் வருக வருக என்று.